நம்ம சொத்தை புடுங்கிட்டாங்க, அதிகமா வட்டி கட்டுறோம்னு நம்ம சொல்றோம் தெரியுமா, என்ன கிட்ட ஏமாத்திட்டாங்கன்னு. அப்ப நமக்கு இந்த ஜென்மத்துல யாரு நம்மளை ஏமாற்ற வருகிறார்களோ அவர்களை போன ஜென்மத்துல நம்ம ஏமாத்தி இருக்கோன்ற அர்த்தம். நான் போன ஜென்மத்துல என்ன பண்ணேன்னே எனக்கு தெரியாது, ஆனா இந்த ஜென்மத்துல நான் நல்லவனா இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஜென்மத்துல என் தப்புக்கான பிரயாச்சித்தத்தை நான் தேடணும்னு ஆசைப்படுறேன். அப்ப அந்த பிரயாச்சித்தத்துக்கு நான் என்ன செய்யணுமோ அதை நான் தாராளமா செஞ்சுக்கிறேன்ற மனநிலையில இருக்கவங்களுக்கு ஒரு தீர்வு வேணும்ல. செஞ்சதை தான் அனுபவிக்கணும்னா நாம எதுக்கு சுவாமின்னு கேட்கிறப்போ, அப்பொழுது இந்த மாதிரி அம்மை கேட்டாங்கன்றதுனால சுவாமி படைத்த ஒருவர் தான். அவர்கிட்ட என்ன கேட்கணும்னா, பாவம் பண்ணினது மாறாது, ஆனா பாவம் பண்ணினதற்கு பிரயாச்சித்தத்தை செஞ்சிட்டேன்னா என்னுடைய கணக்கு குறைஞ்சிரும் இல்லையா? அப்ப பிரயாச்சித்தம் செய்யற இடத்த எனக்கு காட்டு, நம்ம வினை எங்க போனா சரியாகும் அப்படின்றத இவர்கிட்ட வந்து கேட்டா இவர் நமக்கு அந்த அறிவுரையை சொல்லுவார். எப்படி வந்து ரிஷிகள் எல்லாம் பெரிய பெரிய மன்னர்களுக்கு ஆலோசனை, இது செஞ்சுட்டா இதுக்கு இந்த இந்த பலன், இதை நீ பண்ணாதான் சரியாகும் பண்ணாதான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ, இப்ப நம்ம ரிஷிகளை பார்க்க முடியாது இல்லையா, நமக்குன்ற மகான்களை பார்க்க முடியாது இல்லையா? அந்த தன்மையை நமக்கு சித்திரகுப்தர் கலியுகத்துல அவதரித்து பண்றார். இங்க வரவங்க எல்லாமே வந்து திருமண தடையா, பொருள் தடையா, கடனா, இது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தான் காஞ்சி மாநகரத்துக்கு எல்லாம் என்ன பண்ணணும், ஓடோடி வரணும். அப்ப இது அடையிறதுக்கு எந்த கிரகம் நமக்கு தடையா இருக்கு? KETHU தடையா இருக்காரு. அப்ப சித்திரகுப்தரை வணங்கிட்டு காஞ்சி மாநகரத்துல இருக்கிற எந்த கோவிலை தரிசித்தாலும், ஜோதிடம் எல்லாமே படிச்சிருக்கீங்க இல்லையா, இதுல யாரை வந்து மாத்தவே முடியாது, எதுக்கு வந்து எதுவுமே பரிகாரம் பண்ணினாலும் நடக்காது அப்படின்னு சொல்லும் பொழுது KETHU தான். சனின்றதை விட KETHU. KETHU அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா, அவர் ஒரு கிரகத்தை பிடிச்சிட்டாருன்னா அந்த கிரகத்தை விடுவிக்கிறதுன்றது முடியாத ஒண்ணு. அதை நம்ம மறந்துடணும் அப்படின்னு தானே நம்ம சொல்லியிருக்கோம். இப்படி வந்து உலகத்துல இந்த மாதிரி கேதுவால், ஏன்னா KETHU மட்டும்தான் நம்மளுடைய பாவ கணக்குகளை அறிந்து எந்த விஷயத்துல அதிகமா பாவம் பண்ணியிருக்கிறோமோ அந்த கிரகத்தை போய் KETHU என்ன பண்ணிடுவாரு, முடக்கி அடுத்த பிறப்புல அதனுடைய மகத்துவத்தை அறியணும் அப்படின்றது போல என்ன பண்ணிடுவாருன்னா நம்மளுடைய பிறப்பு மாறிடும். இப்போ உதாரணமா நமக்கு வந்து ஒரு மனை சரியா அமையல அப்படின்னா, நம்ம போன ஜென்மத்துல பிறருடைய மனையை நம்ம அந்த அளவுக்கு சூறையாடி இருக்கிறோம், ஏமாத்தி புடுங்கியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஜென்மத்துல சூறையாடி ஏமாத்தி பிடுங்குறோம் அப்படின்னா போன ஜென்மத்துல அவன்கிட்ட என்ன இருந்திருக்கும், நல்ல ஒரு பலம் இருந்திருக்கும், கோபம் இருந்திருக்கும். அந்த செவ்வாயோடைய குரூர குணம் இருக்கிறதுனால இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து எளிமையா என்ன பண்ண முடியும், ஒரு சொத்தை எடுத்துட முடியும். இந்த ஜென்மத்துல அத அதுக்கு தண்டனையா எப்படி நமக்கு கர்மா கொடுக்கும்னா, செவ்வாயோடைய தன்மையை அப்படியே இந்த ஜென்மத்துல படைக்கும் பொழுது சாந்தமா படைச்சிரும். அதாவது செவ்வாயோடு KETHU இணையும் பொழுது என்ன பண்ண முடியாதுன்னா, அந்த கோபத்தையோ தன்னுடைய உண்மையான குணத்தை என்ன பண்ண முடியாதுன்னா அந்த வீரத்தை வெளிப்படுத்த முடியாது, கோழையாக படைச்சிருவார். ஏன்னா செவ்வாய் KETHU அப்படின்றது என்னன்னா கோழைத்தன்மை. அப்ப செவ்வாய் குரு பார்த்திருந்தா அது ஒரு நல்ல ஆரோக்கியமான தளபதிக்குரிய தன்மை. அப்ப அந்த ஆரோக்கியமான நிலையிலிருந்து ஒரு தவறு செய்யும் பொழுது அதற்குரிய தண்டனையாக அடுத்த பிறப்புல அந்த செவ்வாயை யாருக்கிட்ட ஒப்படைக்கிறாங்க? KETHU கிட்ட ஒப்படைக்கிறாங்க. யாரு? நம்ம தான் என்ன பண்றோம்னா அந்த வினையை செஞ்சு அதை நான் பண்ணிட்டேன், நீ இதை பண்ணியிருக்கிற, அதனால நிச்சயமா அடுத்த பிறப்புன்னு உனக்கு வரும் பொழுது அந்த கிரகத்துக்கு உரிய விஷயத்தை அடுத்த ஜென்மத்துல உன்னை அனுபவிக்க விட மாட்டேன். அப்போ உன்னுடைய பிறப்புல நீ எவ்வளோ பெரிய சொத்து வச்சிருக்கிறவனா வீட்டுல நீ பிறந்தாலும் அந்த சொத்துக்களை எல்லாம் நீ போன ஜென்மத்துல எப்படி யாரிடம் இருந்து பிடுங்கினாயோ அவரை அடுத்த ஜென்மத்தில் செல்வந்தனாக படைத்து உன்னிடத்திலிருந்து பிடுங்க வைப்பேன். அப்ப என்னன்னா இந்த ஜென்மத்துல நாம நல்லவர்களாகத்தான் இருப்போம். நம்ம சொத்து பிடுங்கிட்டாங்க, அதிகமா வட்டி கட்டுறோம்னு நம்ம சொல்றோம் தெரியுமா, என்ன கிட்ட ஏமாத்திட்டாங்கன்னு. அப்ப நமக்கு இந்த ஜென்மத்துல யாரு நம்மளை ஏமாற்ற வருகிறார்களோ அவர்களை போன ஜென்மத்துல நம்ம ஏமாத்திருக்கோன்ற அர்த்தம். அப்ப என்ன பண்ண முடியாதுன்னா அவங்க கிட்ட பலம் இருக்கும், அவங்க கிட்ட அரசியல் செல்வாக்கு இருக்கும், அவங்க கிட்ட புகழ் இருக்கும், அவங்களை எதிர்த்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து உலகத்துல என்ன ஆகிட்டே இருக்கு அப்படின்னா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும்னு யாரு நினைக்கிறாங்கன்னா பார்வதி தேவி நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த ஜென்மத்துல நமக்கு வந்து நல்லவங்களா இருக்கும் பொழுது நம்ம போய் யாருக்கிட்ட அழுவோம்? சுவாமி கிட்டையும் அம்பாள் கிட்டையும் தான் போய் அழுவோம். அப்ப என்னன்னா இந்த ஜென்மத்துல இப்போ நான் போன ஜென்மத்துல என்ன பண்ணேன்னே எனக்கு தெரியாது, ஆனா இந்த ஜென்மத்துல நான் நல்லவனா இருக்கணும்னு நினைக்கிறேன், இந்த ஜென்மத்துல என் தப்புக்கான பிரயாச்சித்தத்தை நான் தேடணும்னு ஆசைப்படுறேன். அப்ப அந்த பிரயாச்சித்தத்துக்கு நான் என்ன செய்யணுமோ அதை நான் தாராளமா செஞ்சுக்கிறேன்ற மனநிலையில இருக்கவங்களுக்கு ஒரு தீர்வு வேணும்ல. செஞ்சதை தான் அனுபவிக்கணும்னா நாம எதுக்கு சுவாமின்னு கேட்கிறப்போ அப்பொழுது இந்த மாதிரி அம்மை கேட்டாங்கன்றதுனால சுவாமி படைத்த ஒருவர் தான் சித்திரகுப்தர். அப்போ சித்திரகுப்தரை நம்ம நெருங்கும் பொழுது நம்ம என்ன கேட்கணும்னா, நான் என்ன ஜென்மத்துல பாவம் பண்ணினேன்றது எனக்கு தெரியல, ஆனா அந்த பாவம் பண்ணினதுக்கு நான் என்ன செய்யணுமோ அந்த வழி எனக்கு காட்டு. ஒருவேளை நான் ஒருத்தவங்களுக்கு தானம் கொடுக்கணுமா, இல்ல நான் என்ன செய்யணும், நான் என்ன பண்ணினா இந்த இந்த எனக்குன்னு இது ஒரு தேடலா இருக்கு, ஆனா அது எனக்கு கிடைக்கணும், இதுல நான் ரொம்ப கடன் பட்டிருக்கேன், இந்த உடலால நான் அவதிப்படுறேன், கர்ம வினையால நான் ரொம்ப துன்புறுறேன், அதுக்கு எனக்கு என்ன, நான் எங்க போனா சரியாவேன், அதுக்கு நான் எல்லாத்துக்குமே தயாரா இருக்கேன்னு நம்ம சித்திரகுப்தர்கிட்ட கேட்டா அவரு அதற்கான தீர்வு எங்க இருக்கோ அந்த ஆலயத்தை அந்த நபரை நம்ம கிட்ட கொண்டு வந்து நிறுத்துவார். அப்போ இந்த கோவிலுக்கு போனா நமக்கு நல்லது நடக்கும், இந்த கோவிலுக்கு போனா அந்த சிக்கல் தீருன்ற வழிய நாம இந்த ஜென்மத்துல நல்லவங்களா இருந்து நம்ம பாவத்தை உணர்ந்து மன்னிப்பு சித்திரகுப்தன்ட்ட கேட்கும் பொழுது அந்த வினையினுடைய கணக்கு குறைக்கப்படும். எதனால? நம்ம மாறணும்னு நினைச்சாதான், நம்ம செய்யணும்னு நினைச்சாதான். சித்திரகுப்தரை வந்து வேண்டுனாலே நம்ம பாவ கணக்கு நீ என்கிட்ட வந்துட்ட நான் குறைச்சிடுறேன்னு பண்ண மாட்டார். அவர்கிட்ட என்ன கேட்கணும்னா, பாவம் பண்ணினது மாறாது, ஆனா பாவம் பண்ணினதற்கு பிரயாச்சித்தத்தை செஞ்சிட்டேன்னா என்னுடைய கணக்கு குறைஞ்சிரும் இல்லையா? அப்ப பிரயாச்சித்தம் செய்யற இடத்த எனக்கு காட்டு, நான் யாருக்கிட்ட பிரயாச்சித்தம் பண்ணணுன்றத நீ செய்யணும் போது அப்பதான் சித்திரகுப்தரை நெருங்கும் பொழுது நமக்கு சில விரயங்கள் ஏற்படும். அந்த விரயங்கள் எல்லாம் எது எதுக்காக அப்படின்னா நம்ம பிரயாச்சித்தத்தினுடைய பலன். இப்ப திடீர்னு நமக்கு ஒரு ஒரு பொருள் நம்ம ஒருத்தருக்கு கடன் அடைக்கிறோம்னா அதுக்கப்புறம் அந்த கடன் திரும்ப உருவாகாது. அப்ப நம்ம கிட்ட சிலர் தானம் வாங்க வராங்க, சில பொருளை நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம், சிலர் வந்து வாண்டடா சில விஷயங்களை இதை பண்ணுங்க. இப்ப நாளைக்கே இங்க வந்துட்டு நீங்க போயிட்டீங்க, ஏதோ ஒரு கோவில்ல எங்களுக்கு இது தேவை, இது எனக்கு பண்ணுங்க, இது எங்களுக்கு வேணும்னு உங்ககிட்ட ஒரு ஆள் அனுப்பி வைப்பார். அதை நம்ம தட்டாம பண்ணிடணும். அடுத்து யாராவது ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த கோவிலுக்கு நான் போறேன் வரியா அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து நம்ம போயிடணும், லாக் பண்ணிடக்கூடாது. அப்ப என்னன்னா, இந்த சித்திரகுப்தரை பார்த்ததற்கு பிறகு நாமா ஒரு கோவிலை தேர்ந்தெடுக்காம அவரா வேறு மூலியமாக நமக்கு யாரு மூலியமாவது ஒரு கோவிலை பத்தி சொல்ல வருவார். அந்த கோவில் தான் நமக்கு தீர்வு கொடுக்குற கோவில். அங்க போனோம்னா தான் தெரியும் நம்ம தேடிட்டு இருந்த பிரச்சனைக்கும் அந்த கோவிலுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. அப்ப அதை அனுப்புனது யாருன்னா சித்திரகுப்தர். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சித்திரகுப்தர் வந்து வந்த உடனே நம்ம பாவ கணக்கை என்ன பண்ண மாட்டாரு, மாத்தி எழுத மாட்டார். அவர்கிட்ட என்ன கேட்கணும்னா, இதுல நான் துன்பப்படுறேன், இது வந்து நான் பாவம் பண்ணியிருக்கிறதுனாலதான் துன்பப்படுறேன், ஆனா அதுல இருந்து எனக்கு விடை வேணும், எனக்கு தெளிவு வேணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும் பொழுது அதற்கான பிரயாச்சித்தம் நீ எங்கு செஞ்சா அந்த வினையிலிருந்து விடுபடுவ. இப்ப உதாரணமா வந்து ராமபிரான் வந்து ராவணனை கொன்னதுனால பிரம்மஹத்தி ஏற்பட்டது. அந்த பிரம்மஹத்தி ஏற்பட்டது அப்படின்றத வந்து அகத்திய மகரிஷி சொல்லி நீ வந்து சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணினாதான் உனக்கு அதுல இருந்து விடுதலை கிடைக்கும், நீ நாட்டை ஆள முடியும்னு சொல்லி ராமேஸ்வரத்துல அது பிரதிஷ்டை ஆனதுக்கு பிறகுதான் என்ன நடக்குது, அவர் நாட்டை ஆள்றதுக்கே திரும்ப போறார். அது போல நம்ம வினை எங்க போனா சரியாகும் அப்படின்றத இவர்கிட்ட வந்து கேட்டா இவர் நமக்கு அந்த அறிவுரையை சொல்லுவார். எப்படி வந்து ரிஷிகள் எல்லாம் பெரிய பெரிய மன்னர்களுக்கு ஆலோசனை, இது செஞ்சுட்டா இதுக்கு இந்த இந்த பலன், இதை நீ பண்ணாதான் சரியாகும் பண்ணாதான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ, இப்ப நம்ம ரிஷிகளை பார்க்க முடியாது இல்லையா, நமக்குன்ற மகான்களை பார்க்க முடியாது இல்லையா? அந்த தன்மையை நமக்கு சித்திரகுப்தர் கலியுகத்துல அவதரித்து பண்றார். அப்ப ஏன் அவர் வந்து காஞ்சியில வந்து நிக்கணும், வேற எங்கேயுமே அவருக்கு கிடையாதா அப்படின்னா, காஞ்சி மாநகரம் தான் ரிஷபராசின்னு உங்ககிட்ட நிறைய முறை சொல்லியிருக்கேன். காஞ்சி மாநகரம் தான் என்ன, ஏன்னா இங்க அம்பாலையும் சுவாமியையும் எந்த கோயிலுமே எந்த இடத்துலயுமே என்ன பண்ண முடியாது, பிரித்தே பார்க்க முடியாது. அதனால பூமியில வாழ்வதற்கு எது தேவைன்னா பொருள் வாழ்வு தேவை. இங்க வரவங்க எல்லாமே வந்து திருமண தடையா, பொருள் தடையா, கடனா, இதுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தான் காஞ்சி மாநகரத்துக்கு எல்லாம் என்ன பண்ணணும், ஓடோடி வரணும். அப்ப இது அடையிறதுக்கு எந்த கிரகம் நமக்கு தடையா இருக்கு, KETHU தடையா இருக்காரு. அப்ப சித்திரகுப்தரை வணங்கிட்டு காஞ்சி மாநகரத்துல இருக்கிற எந்த கோவிலை தரிசித்தாலும் பொருள் வரவு, குடும்ப வரவு, குடும்ப வளர்ச்சின்னு வேண்ட எல்லா பலத்தையும் கொடுக்குற கோவில் தான் சுத்தி இருக்கு. அப்போ இவரை தான் முதல்ல நம்ம முடிச்சிட்டு அடுத்து போகணும். ஓகேவா? அதனாலதான் சித்திரகுப்தர் என்ன பண்ணிருக்காருன்னா கேதுவுடைய ஆயுதங்களான அந்த எழுத்தாணியும் ஓலையும் என்ன பண்ணிருக்காரு, கையில வச்சிருக்காரு. அதுதான் நம்ம பாவ கணக்கு. அப்போ அதுதான் விஷயம். அப்போ முதல்ல நம்ம கேதுவுக்கு பிரீதி பண்ணிட்டு தான் நம்ம அடுத்து என்ன பண்ணணும், நம்ம தேட வேண்டியதுக்கு பாவ கணக்கு குறைஞ்சிருக்கான்னு பார்க்கணும் முதல்ல. அப்ப நம்ம பாவ கணக்கை யாருக்கிட்ட குறைச்சிக்கணும், இவர்கிட்ட வந்து அதுக்கான வழி எனக்கு கொடுப்பான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு செல்வத்தை கொடுங்க, குடும்பத்தை கொடுங்க, நிம்மதியை கொடுங்கன்னு கேட்கும் பொழுதுதான் அந்த KETHU நம்மள என்ன பண்ணுவாரு, விடுவார். அப்ப KETHU வந்து நம்ம பிடியிலிருந்து விலகணும்னா அதற்கு ஒரே நபர் உலகத்துல உண்டுன்னா அது சித்திரகுப்தர் மட்டும்தான். அது வேற எந்த ஊர்லயும் இல்ல, காஞ்சிபுரத்துல மட்டும்தான் அது நடக்கும். வேற எந்த ஊர்ல சித்திரகுப்தர் இருந்தாலும் இந்த ஊருக்கு மட்டும்தான் அந்த மகிமை. ஏன்னா நிலத்தத்துவம் அப்படின்றதுதான் நம்மளுடைய லைஃப்ல தேவைப்படுற ஒண்ணு. அந்த நிலத்தத்துவத்திற்குரிய ஊர் காஞ்சிபுரம். அதனாலதான் பஞ்சபூத, ஆமா, அதனாலதான் பஞ்சபூத தலத்துல வந்து நிலத்திற்குரிய இடம். அதே போல அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா காமாட்சி அம்பாலே வந்து பாத்தீங்கன்னா மண்ணாலால் தன் கையால் பிடித்த சிவலிங்கம். அதே போல நிலத்தத்துவத்தை வந்து மேலும் மேம்படுத்துவது சுக்கிரன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ அந்த சுக்கிரனுக்குரிய உயர்ந்த மரம்னா என்னன்னா புளிப்பும் இனிப்பும், அது மாங்கனி. சோ மாமரத்தை வந்து ஸ்தல விருட்சமாக கொண்ட அம்பிகை இருக்கிற இடம் ஏகம்பரநாதர். சோ அம் சுவாமிக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா எங்கேயுமே நம்ம உருவ தோற்றத்துல அம்மையப்பனை தரிசிக்கவே முடியாது. காஞ்சி ஏகம்பரநாதர் சன்னதிக்கு பின்னாடி மட்டும்தான் அதை நம்ம என்ன பண்ண முடியும்னா இங்க பார்க்க முடியும். அப்ப என்னன்னா நம்ம மனித வாழ்க்கையில இந்த நிலத்தத்துவம் இருந்தா மட்டும்தான் பூமியில அவன் என்ன பண்ண முடியும், நல்லா வாழ முடியும். நிலத்தத்துவத்தை அனுபவிக்க முடியாதவர் பெயர் சன்னியாசி. அப்போ ஒருத்த மனித வாழ்க்கையில பொன் பொருள் அந்த மூன்று ஆசைகள் இருக்கு இல்லையா, அந்த மூன்று ஆசைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய இடம் காஞ்சிபுரம். அதுக்கு முன்னாடி நம்ம யாரை வழிபடணும், அந்த மூன்று ஆசை கிடைக்கலன்னா சித்திரகுப்தர்கிட்ட கேட்டாதான் நமக்கு அது என்ன பண்ணும், கிடைக்கும். அதனாலதான் இது வந்து கேதுக்குரிய பரிகார ஸ்தலம். எல்லாமே KETHU திசை நடந்தா இங்க வராங்க, அப்படி கிடையாது. உண்மையே சொல்லணும்னா எது நமக்கு இல்லையோ அதை வந்து சுவாமி கிட்ட கேட்டு நான் எங்க போய் பிரயாச்சித்தம் பண்ணணும், நான் என்ன செய்யணும்ன்ற வழியை மட்டும் காட்டுனா உயிரோட்டமா காட்டுறதுதான் இவருடைய இயல்பு. ஏன்னா பாவம் பண்ணினதை நான் வந்து திருத்திக்கணும்னு ஆசைப்படுறேன்றது மட்டும்தான் இவர்கிட்ட நம்ம வைக்க வேண்டிய சங்கல்பம். என் விதியா தலைகீழா மாத்து, நான் பிச்சைக்காரனா இருக்கேன், நான் கோடீஸ்வரனா மாத்துனா அவர் கேட்க மாட்டார். முதல்ல அவர்கிட்ட என்ன கேட்கணும்னா என் பாபத்தை தீர்க்கிறதுக்கான வழியும் வாய்ப்பையும் இடத்தையும் கொடுன்னா அங்கதான் சித்திரகுப்தர் நமக்கு உதவி பண்ணுவார். அதனால இப்ப என்னன்னா இந்த சித்திரகுப்த ஆலயம் என்பது பெருசா இந்த ஊர் ரொம்ப சின்ன ஆலயமா இருக்குன்னு நினைச்சிட்டு நம்ம விட்டுறக்கூடாது. இங்க இருந்து தான் தொடங்கணும். நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் எது? அஸ்வினியோடதுதான். அங்கதான் சூரியன் என்ன ஆகுறாரு, உச்சமாகிறார். அப்போ சூரியனுக்குரிய அத்தனை உச்சத்தினுடைய அம்சமும் யாருக்கு இருக்கிறது?
ஏன்னா ரிஷிகள் தான் நம்ம சாபத்தெல்லாம் தீர்த்தாங்க. அந்த ரிஷிகளுடைய சாபத்தையே தீர்க்கிற பொறுப்பு யாருக்கிட்டனா இவர்கிட்ட தான் இருக்கு. கலியுகத்துல இவரோட முடிவு. இவரு இவருக்கு பிறகு யாருமே வந்து என்னன்னா பரிகாரம் சொல்றதுல பெரிய ஆளு கிடையாது. அப்ப பரிகாரம் நமக்கு கேதுன்னா என்னன்னா, நான் சொல்லியிருக்கேன், KETHU அப்படின்றது கணக்கில்லாத ஜோதிடம், உணர்ந்து சொல்றது, இன்ட்யூஷனா சொல்றது. புரியுதா? அப்படிதானே சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அப்போ கணிச்சு சொல்றது வேற, இன்ட்யூஷனா சொல்றதுன்றது வேற. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து நேரடியா சுவாமியோட தொடர்புல இருக்கார். யாரோடு? அம்மையப்பனோடு. அப்ப என்னன்னா நம்ம வந்து கேட்கறப்போ அவரை இன்ட்யூஷனா இதுதான் சொல்றதுக்கும் சரியா இருக்கும். அதனால காஞ்சிபுரத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல் டெம்பிள்னா இது மட்டும்தான். அப்ப நம்ம வந்து KETHU திசை நடக்கிறோம், அப்படி KETHU நட்சத்திரம் அப்படின்னு வரக்கூடாது. எது இல்லையோ அதுக்கு எனக்கு வழி. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், வழி தெரியலன்னா ரிஷிகள்கிட்ட போவோம், ஜோதிடம் பார்க்க போவோம், என்னென்ன நமக்கு பித்தம் தெளியணும் அந்தந்த இடத்துக்குலாம் போவோம். ஆனா அங்கெல்லாம் போகாம நேரா இவர்கிட்ட வந்து கேட்டா அந்த பித்த தெளிகிற இடம் எங்க இருக்குன்னு நமக்கு காட்டி விடுவார். அவ்வளவுதான் விஷயம். அதை நம்ம கரெக்டா புடிச்சுக்கணும். அதுல கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். அப்படி இருந்தோம்னா சூப்பரா இருக்கும். அதுதான் சித்திரகுப்தருடைய ரகசியம். ஆஹ் அம்மா அது ஏழு சுத்து சுத்துவாங்க, கொள்ளு போடணும்பாங்க, சரியா? இதெல்லாம் பொதுவா இப்போ சித்திரகுப்தர் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ஏழு சுத்து சுத்த வேணாம், பத்து சுத்து சுத்த வேணாம், சரியா? சித்திரகுப்தர் யாருன்னு நமக்கு தெரியணும். நம்ம சுத்துறதாலேயோ விளக்கேத்துறதாலேயோ எதுவும் இல்லை. உடலால் செய்த வினை, மனதால் செய்த வினை, உடலாலும் மனதாலும் தான் தீர்க்க முடியும். வேற எதுலையும் நம்மளால அதை என்ன பண்ண முடியாது, தீர்க்க முடியாது. அதுக்கான வழியை மட்டும்தான் நம்ம சுவாமி கிட்ட என்ன பண்ணணும், கேட்கணும். ஏன்னா இப்ப நம்ம விநாயகர் பார்த்திருக்கோம் கேதுவோடைய அம்சமா, ஆஞ்சநேயர் பார்த்திருக்கோம் கேதுவோடைய அம்சமா. ஆனா அவர்களுக்குன்னு திருக்கல்யாண வைபவம் எங்க இருந்து பார்த்ததில்லை. ஆமா தானே? ஆனா சித்திரகுப்தருக்கு திருக்கல்யாண வைபவம் இருக்கு. அப்ப கேதுவுடைய அம்சமாக இருந்து திருக்கல்யாண வைபவம்னு ஒண்ணு இருக்குதுன்னா அப்ப என்ன பொருள் அப்படின்னா, கேதுவுடைய நிலையிலிருந்து நான் மாறுபட்டவன், கேதுவை நான் வந்து கண்ட்ரோல் பண்றேன்றதுதான் அவர் சொல்ல வரார். புரியுதா? அதனாலதான் இவருடைய நிலை வேற. அந்த பாருங்க, சித்திரகுப்தர்னா அந்த பட்டு, அந்த கிரீடம், அந்த ராஜ தோரணை எல்லாமே இருக்கா, அவ்வளவுதான். அப்ப என்னன்னா அவரை பொறுத்தளவுல இப்ப நீங்க எப்படி ஒரு பிரச்சனைனா என்கிட்ட தீர்வு தெரியலன்னு கேக்குறீங்களோ, அந்த அது போல நமக்கு தீர்வு வேணும்னா சித்திரகுப்தர்கிட்ட கேட்டா போதுமானது. ஏன் வந்து சித்திரகுப்தர் சித்ரா பௌர்ணமி அப்படின்றது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா, கரெக்டா சித்திரை மாசம் பௌர்ணமி வந்து மேஷத்துல சூரியன் இருப்பாரு. கரெக்டா சித்திரை நட்சத்திரத்தை நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும். சித்திரை நட்சத்திரத்துல சந்திரன் இருப்பாரு. சித்திரை நட்சத்திரத்துல யாரு நீச்சம் அடைகிறா? அப்ப சுக்கிர வஸ்துக்கள் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் சித்திரகுப்தர்கிட்ட வந்தா கண்டிப்பா நடந்துரும். சுக்கிர நீச்சத்துக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்ப என்னன்னா தீர்வு அப்படின்றது நம்மளோட எல்லாத்துக்குமே யாருக்கிட்ட இருக்குன்னா சித்திரகுப்தத்தை தான் இருக்கு. இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். அப்போ இந்த KETHU தன்மை உள்ள எந்த தெய்வத்துக்கிட்ட போனாலும் நம்ம வந்து என் வினையை சரி பண்றதுக்கு வழியை காட்டுன்னு கேட்கணுமே தவிர என் வினையை நீயே எடுத்துக்கோன்னு என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. அதுதான் ஆஞ்சநேயர், அதுதான் மகான்கள், அவங்க தான் யோகிகள், அவங்க தான் ரிஷிகள், அவங்க தான் KETHU தன்மைகள். அப்படித்தானே செய்வாங்க. அப்போ ராமனே கடவுள்னு யாருக்கு தெரியும்? அகத்தியருக்கு தெரியும். ஆனா அகத்தியர் நினைச்சிருந்தா உன் பிரச்சனையை நானே சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லலாம் இல்லையா? யாரை செய்ய வச்சார்? ராமனையே தான் செய்ய வச்சார். அப்போ நம்ம வினைகளை நாமளே தான் என்ன பண்ணணும், அந்த முடிச்சிய அவிழ்க்கணுமே தவிர மூன்றாவது நபர் என்ன பண்ண முடியாது, நான் அவிழ்த்துட்டேன் சரி பண்ணிட்டேன்னு சொல்ல முடியாது. அதுதான் KETHU இருந்து நம்ம கத்துக்கிற விஷயம். அப்ப KETHU தான் நமக்கு தடைனா நம்ம வினை யாரு தீக்கணும்? நாம தான் தீக்கணும். அதுதான் இங்க இந்த ஆலயம் நமக்கு சொல்லக்கூடிய தத்துவம்.